ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நிறைய டோஸ்ட் இருக்குது, ரோஸ்ட் இருக்குது, ஆதிரைக்கும் இன்னொரு ஒரு சம்பவம் இருக்குது, வீடே ரெண்டாயிருக்கு, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்டேயும் வந்து கொந்தளிச்சிருக்காப்புல சேதுபதி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது நெருப்பான சேதுபதியை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சண்டே ஹேப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எடுத்தோடனே செம ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க. திவாகர் அண்ட் வினோத் செஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க இரண்டாவது ப்ரோமோவில். அந்த செஷன் தான் கொரட்டையை பற்றி பேசியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதை பற்றி, ஜட்டி இஷ்யூ, இந்த மாதிரி ஜட்டி மாற்றி பேசுறது, சட்டி மாற்றி போடுறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. ஓகே, அது ஒன்று போகுது. அடுத்து ஒரு ஃபன் ஸ்கிட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சபரியும் அதுக்கடுத்து பிரவீன் ராஜும் மற்றும் நம்ம அவர் பேர் என்ன எனக்கு கரெக்டாக விக்கல்ஸ் விக்ரம், இந்த மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து சபரி, பிரவீன்ராஜ், விக்கல் விக்ரம் ஸ்கிட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அது முடிஞ்ச உடனே நம்ம துஷாரோடைய கேப்டன்சி ரோஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க ப்ரொமோவில். எதுக்குடா வந்த நீ, எதுக்கு வந்த, அரோரா தடவை வந்தியா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக கேட்டாப்ல, என்ன நினைப்பில் நீ இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்படி கேட்டு அவன் திருந்தல மாமா. அதுக்கடுத்தும் அரோரா கிட்ட வந்து அவன் எபிசோடில் பேசியிருக்கான். அதுதான் அங்கே வந்து கேவலத்தின் உச்சம். போய் அங்கே தான் போய் எமோஷன்ஸ் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கான். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ இவ்வளோ தான் அட்வைஸ் பண்ணி திருப்பியும் அங்கே போய் என்ன படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டியூட்டிஸ், ஹவுஸில் நீங்கள் என்னைக்கு இருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் டிஸ்கஷன். கிட்டத்தட்ட அதுதான் கொஞ்சம் அதிகமாக போயிருக்கு இன்னைக்கு எபிசோடில். ஓகே, ஸோ அதுதான் வந்து ரொம்ப டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது கரெக்டாக வாஷ் பண்ணுற பிளேட்டை எங்கே வைக்கணும், வாஷ் பண்ணணும், ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்கள், பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் அந்த டியூட்டிஸ் எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கலையரசன் இருக்கார் பாருங்க. அவர் நேத்தே வந்து சேதுபதி சொல்லியிருந்தார், டேய் இந்த மாதிரி டம்மியாக உட்காந்துருக்காரு, நீ அடுத்த வாரம் நீ எந்திரிச்சு வரக்குள்ளேயும் சோ இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க போல தெரியுது, சீக்கிரம்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தார். அதுக்கேற்ற மாதிரியே நம்ம கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி, நான் கிளம்பி வரேன் அடுத்த வாரம் அவங்கள வந்து அப்படியே ருத்ரதாண்ட ஆட போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்கல்ல, அது என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ஸோ அதுக்கும் வந்து விஜய் சேதுபதி ஒரு கீயை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வியானா சுபிக்ஷா கனியோடைய ஷால் டிஷ்யூ அப்படியே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது கேப்டன் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு உட்காருங்கன்ட்டு அது போல சேதுபதி அதை நல்லா ஹைலைட் பண்ணியிருக்காங்க வியானாவும் சுபிக்ஷாவும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் சேதுபதி அந்த ரெஸ்பான்ஸை உடச்சி கனி சபரிக்கு அப்படியே காப்பாற்றி அப்படியே கொண்டு போய் வைக்கணும்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ம் இது ஒன்று. அப்புறம் பேக் ஸ்டாப் யாரெல்லாம் வந்து பண்ணுறாங்கிறது டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து வழக்கம் போல் பார்வதியை வச்சு செஞ்சுட்டாங்க. இவ தான் முதல்ல குத்துறான், டேய் நான் செவனையாக தான் இருந்தேன், ஏற்கனவே நேற்று வேறு சோறு இறங்கல, இன்னைக்கு வேறு என்ன குத்திருக்கீங்களா நான் பேக் ஸ்டாப் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ஒரே அழுக. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரியா? அடுத்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கோவப்பட்டு ஏதோ ஒரு பர்சனல் இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க போல தெரியுது ஆதிரையும் நம்ம கமருதீன். அப்பா கமருதீன் ரெண்டு மூணு வார்த்தை எக்ஸ்ட்ரா விட்டான், பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. சரியான மோதலாம் வீட்டில்.
இபியில் கத்துனது இங்கே வரைக்கும் கேட்டிருக்குன்றாங்க. அந்த அளவுக்கா அப்படின்றீங்களா? சும்மா பில்டப் பண்ணுவோம், ஒன்றும் இருந்திருக்காது. பட் இருந்தாலும் ரொம்ப கோவமாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ஆதிரையும் நம்ம கமருதீன் வார்ன் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி. அப்பயும் வந்து நம்ம ஆதிரை சும்மா இருக்காமல் அப்படி லைட்டாக விஜய் சேதுபதியை ஓகே ஈகேமாங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் அழுதுருக்காங்கன்னாங்க ஆதிரை. அதுதான் என்ன அப்படிங்கிறது தெரியல. நான் வேற லெவல் ஃபைட்டு போல தெரியுது. ஸோ அது எங்கே அப்படிங்கிறத பார்ப்போம், அது எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இதுதான் வந்து முக்கியமான நிகழ்வுகள். வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு அப்படியே மூஞ்செல்லாம் செவந்து போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்திருக்காப்புல மனுஷன் அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து வெளியே பேசுறது டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் வந்து பேசப்பட்டிருக்கு. அப்சரா எவிக்ட் ஆயிருக்காங்க. ஒரு வாக், ரேம்ப் வாக் நடந்திருக்கு. அப்படியே மக்கள் கொண்டாடி இருக்காங்க. அப்சரா பெரிய ஒரு வருத்தம் இல்லை, ஒரு அழுகை இல்லை, எதுவும் இல்லை. ஓகே சார் நான் என்ஜாய் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் சேவ் மேட்ருக்கு வருவோம். ஒயில்டு கார்டு இது வரைக்கும் வரல. திங்கக்கிழமை நமக்கு எபிசோடில் தான் காட்டுவாங்க. ஓகே, சண்டே எபிசோட் ஷூட்டில் நடக்கும். ரெண்டு பேர் உள்ள இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So Vijay T V artist, Vijay T V couple அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சேவ் யாரு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். குத்தாம் போக்கில் ஒருத்தனை சேவ் பண்ணலாம். இவர் கும்பலாக சேவ் பண்ணியிருக்காப்புல. யாருன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலனு, விஜய் பார்வதி, ரம்யா, சபரி, இவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேவ் பண்ணி மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே உட்கார வச்சிட்டாரு ஹாட் சீட்டில். ஹாட் சீட்டில் வச்சு எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. கமருதீன் கமருதீன் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவன் தான் சார், அவன் தான் சார் அப்படின்ற மாதிரி. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தான் அப்சரா எவிக்ட் ஆனோன்னு எல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆயிருக்காங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில நடந்த முக்கியமான அம்சங்கள். இதை வச்சு பார்க்கும்பொழுது அந்த பெரிய இது இல்லை. ஓகே, பெரிய இது இல்லை, கேட்க வேண்டியது கேட்கல விஜய் சேதுபதி அவர்கள். அதுதான் கொஞ்சம் ஏமாற்றமாயிடுச்சு. மிச்சம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டிஸ்கஸ் பண்ண டாப்பிக்கும் அமுக்கி உட்கார வைக்கிறது விஜய் சேதுபதி ஸ்டைலு. அதை கொஞ்சம் அவர் மாற்றணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள். உங்களுடைய கருத்துக்கள் இதில் எப்படி என்ன ஃபார்மெட்டில் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.